Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெங்காயத்தாள் கூட்டு பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டம்ளர், அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டுங்க. சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டு அதே குக்கரில் மறுபடியும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க மூடி வச்சு. இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் 20 வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்குறாங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணதில் ஒரு சில்லு எடுத்து அதில் போட்டுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. நான் வீட்டிலையே வெங்காயத்தாள் முளைச்சிருந்தேங்க. அதை பிடுங்கிட்டு வந்து பார்த்திங்களா தட்டில் வச்சுருக்கேன். சுத்தமாக 2-3 தடவை கழுவிக்கணும். கழுவிட்டு மறுபடியும் ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி சின்ன சின்னதாக இதை இந்த சைஸுக்கு வெங்காயத்தால் கட் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்களா வெங்காயத்தோடு இருக்குது. அதை வெங்காயத்தை தள்ளி எடுத்துக்கிட்டு தாள் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தாளோட சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள்னு பார்க்கலாங்க. வெங்காயத்தாளில் vitamin C, vitamin B6, folate போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் நிறையுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த, செரிமானத்துக்கு உதவ, பல்வேறு மருத்துவ நன்மைகளை வழங்கவும் இது ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அதனால் வந்துங்க நம்ம உணவில் சேர்க்கப்படும் போது செரிமானத்துக்கு ரொம்ப இதாகுது. பல்வலிக்கு வந்துங்க வெங்காயத்தாளோடு வாய் கொப்பளிப்பது பல்வலி மற்றும் ஈறு நோய்களை குணப்படுத்த இது உதவுங்க. வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்க உதவுகிறதுங்க. அப்புறம் இதில் உள்ள வைட்டமின் கே வந்து எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறதுங்க. இவ்வளவு பயனுள்ளதுங்க. அடுத்தது வெங்காயத்தாள், பூண்டு 4 தட்டி வச்சுட்டுங்க, 4 வரமிளகா எல்லாமே கிள்ளி ரெடி பண்ணிட்டுங்க. இப்போ தேங்காய் வந்துங்க ஒரு ரொம்ப அதிகமாகலாம் போக வேண்டாங்க. கால் மூடி தேங்காய் வந்துங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்திக்கலாங்க. அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி அரை டம்ளர் ஊற்றிங்க. முதல்ல ஜீரகம் ஒரு ஸ்பூன், பச்சை மிளகா 2ங்க போட்டு முதல்ல கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி அரை டம்ளர் ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதய ஆரோக்கியத்திற்கு இந்த வெங்காயத்தாள் ரொம்ப நம்மளுக்கு வந்து நல்லதுங்க. இதில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்த உதவுகிறதுங்க. இவ்வளோ பயனுள்ள இந்த வெங்காயத்தால் நம்ம மாதத்தில் நான் 2 தடவையாவது எடுத்துக்கோங்க. 5 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சுடுங்க. வெங்காயத்தை கொண்டு போய் நீங்கள் அதில் போட்டு பாருங்கள். நான் கொஞ்சம் இது செம்பரி செடி வச்சுருக்கேன். அதை சுற்றிலையும் வெங்காயத்தை போட்டு விட்ருவோங்க. அதே வெங்காயத்தாள் முளைச்சி வந்துடுங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய், வெங்காயத்தாள் கட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தேங்காயை அரைச்சிட்டு வந்து அதையும் வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு போகலாங்க. நம்மளுக்கு வந்துங்க இது வந்துங்க பொரியல், துவையல், கடைசல், சாம்பார் போன்ற பல்வேறு உணவுகளோடு இதை சேர்க்கலாங்க. சமையல் சுவையை இது மேம்படுத்த உதவுதுங்க. தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சுங்களா? பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பருப்பு வெந்துருச்சா? குக்கரில் பருப்பு வச்சோம் இல்லைங்களா, அது வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க. நான் பாசி பருப்பு 3/4 டம்ளருங்க, இத்தனூண்டு ஒரு ஸ்பூன் மட்டும் துவரம் பருப்பு போட்டேங்க டேஸ்ட்டுக்காக. பாசிப்பருப்பு வெந்துருச்சுங்க. அதை வந்து கடைஞ்சிடலாங்க. கடைஞ்சிட்டு ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானுன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் வந்து கல்லெண்ணெய் சேர்த்துருங்க. சாம்பாருக்கு நான் கல்லெண்ணெய் போட்டுருவேங்க. புளிக்குழம்புன்னா நல்லெண்ணெய் போடுங்க. ஆயில் சூடானுன்னா கடுகு உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன், அதோடு நம்ம வந்துங்க பூண்டு வரமிளகா போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயம் தொளிச்சு வச்சுருந்தேன். நான் முழுசாக போட்டிருக்கிறேங்க. நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. பூண்டு 4 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணக்கிட்டுங்க வெங்காயம் நல்லா கண்ணாடி பார்த்துக்கு வணங்கணுங்க. இந்த அளவுக்கு வணங்கின வரகுங்க எடுத்து தக்காளி 2 வந்து கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதில் ஒரு சின்ன தக்காளி மட்டும் பருப்புக்குள்ளே போட்டேங்க மணத்துக்காக. இதோட 2 தக்காளி போட்டு நல்லா வணக்கலாங்க. இதை நாளாக கட் பண்ணி போட்டு அதில் ஒரு துண்டு மட்டும் எடுத்து பாசிப்பருப்பு வேகும்போது போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க, டேஸ்ட்டும் வருங்க. தக்காளியும் நல்லா வணங்கட்டுங்க. அதோடு வந்துங்க நான் கொஞ்சம் இந்த மல்லித்தூள், ஜீரக மிளகெல்லாம் அரைச்சிட்டு வந்து வரமிளகா ஒன்று வந்து அரைச்சிட்டு வந்து அந்த துகளையும் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டேங்க. நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுக்கோங்க எல்லாம் கலந்து. அப்புறம் வெங்காயத்தாளை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டோம்னா அப்படியே சிம்மிலேயே வச்சு வணக்குங்க.
நல்லா வணக்கி விட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. இதோடு வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை இதை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தாள் நல்லா வெந்த பிறகு தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த பாத்துக்கு வந்துடணுங்க. நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா போதுங்க, அதிகம் வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் பருப்பை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பையும் தேவையான அளவு சால்ட்டு போட்டாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு சால்ட்டு கடைஞ்சிட்டு வந்து பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு நல்லா கொதி வரட்டுங்க. பாசிப்பருப்பு போட்டு இந்த வெங்காயத்தாளையும் போட்டு செஞ்சு பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம்தாங்க. 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா பாசிப்பருப்பு வெங்காயத்தாள் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.